கடவுள் நீதியுள்ளவர், ரொம்ப சக்தி வாய்ந்தவர்னா அப்போ ஏன் இந்த உலகத்துல இவ்ளோ தீமை இருக்கு? இது ஒரு தத்துவ கேள்வி மாதிரி தோணலாம். ஆனா இதுவே ஒரு சட்ட போராட்டத்தோட ஆரம்பம்னு சொன்னா, வாங்க இந்த பிரபஞ்ச வழக்க கொஞ்சம் ஆழமா ஆராய்வோம். இதுதான் இன்னைக்கு நாம பார்க்க போற மைய மர்மம். ஆனா இத நாம ஒரு வித்தியாசமான கோணத்துல பார்க்க போறோம். ஒரு பெரிய பிரபஞ்ச நீதிமன்ற நாடகம் மாதிரி. அங்க கடவுளோட நீதியே கேள்விக்குள்ளாக்கப்படுது. இந்த வழக்க நம்ம ஸ்டெப் பை ஸ்டெப்பா பார்க்க போறோம். சாத்தானோட ஆரம்ப குற்றச்சாட்டுல இருந்து ஆதாமோட பங்கு, அப்புறம் சாட்சிகள், கடைசியா அந்த பிரபஞ்சத்தையே மாத்தக்கூடிய இறுதி தீர்ப்பு வரைக்கும். வாங்க இந்த பிரபஞ்ச வழக்கோட ஒவ்வொரு கட்டத்தையும் பார்க்கலாம். சரி, வாங்க ஆரம்பிக்கலாம். இந்த மொத்த பிரச்சனைக்கு மூலம் என்ன? சாத்தானோட கலகங்கிறது சும்மா ஒரு தப்பு செஞ்சது மாதிரி இல்ல. அது கடவுளோட ஆட்சி சரியில்லைன்னு சொல்லி அவர் மேல வச்ச ஒரு ஃபார்மலான குற்றச்சாட்டு. அப்போ அப்படி என்னதான் அவன் குற்றம் சாட்டினா? இங்கதான் விஷயமே இருக்கு. சாத்தா என்ன சொல்றான்னா, கடவுள் ஒரு கொடுங்கோலன், அவரோட சட்டங்களை யாராலையும் பின்பற்ற முடியாது அப்படின்னு சொல்றான். அதனால பாவம் செய்யறதுங்கிறது நம்மளோட தப்பு இல்ல, அது கடவுள் உருவாக்குன சிஸ்டம்லயே இருக்கிற கோளாறு. இதுதான் அவனோட வாதம். ஆதாம் பாவம் செஞ்ச உடனே சாத்தானுக்கு பெரிய ஆதாரம் கிடைச்ச மாதிரி ஆயிடுச்சு. சான்று ஏ மாதிரி. பாருங்க, நான் சொன்னது சரிதான்னு நிரூபிக்கிற மாதிரி அது அமைஞ்சுது. கடவுளோட கட்டளைகள் சரியில்ல, மனுஷங்க தோற்கிறதுக்காகவே படைக்கப்பட்டிருக்காங்கன்னு சொல்றதுக்கு இதான் அவனுக்கு முதல் சாட்சியமாச்சு. உங்களுக்கு ஒரு கேள்வி வரலாம். சரி, இவ்ளோ பிரச்சனை பண்ற சாத்தான அப்பவே அழிச்சிருக்கலாமே, எதுக்கு இந்த விவாதத்தை எல்லாம் வளர்க்கணும்? அங்கதான் ஒரு சிக்கல் இருக்கு. அப்படி உடனே அழிச்சிருந்தா அது ஒரு சர்வாதிகாரி பண்ற வேலை மாதிரி தெரியும். மத்த தேவதூதர்கள் மனசுல ஒருவேளை சாத்தான் சொன்னதுல உண்மை இருக்குமோ அப்படிங்கிற சந்தேகம் நிரந்தரமா தங்கியிருக்கும். அதனால நீதியை சும்மா சொல்லிட்டா போதாது, அதை வெளிப்படையா நிரூபிச்சாகணும். இப்போதான் நம்மளோட பங்கு கதைக்குள்ள வருது. இந்த பெரிய பிரபஞ்ச வழக்க தீர்க்கறதுக்கு மனுஷங்களோட சுயாதீனமான தேர்வு, அதாவது நாம எடுக்கிற முடிவுகள் எப்படி ஒரு முக்கியமான திறவுகோலா மாறுதுன்னு பார்க்கலாம். இப்ப நாம ஒரு முக்கியமான கான்செப்டை புரிஞ்சுக்கணும். அதுதான் பாவம் செய்வதற்கான சித்தம். இது என்னன்னா, நாம பிறக்கும் போதே நம்ம கூட இருக்கிற ஒண்ணு கிடையாது. இது சாத்தான் கிட்ட இருந்து வர்ற ஒரு பொய். அந்த பொய்யை ஏத்துக்கிறதா இல்ல நிராகரிக்கிறதாங்கிற சக்தி நம்ம ஒவ்வொருத்தர் கையிலயும் இருக்கு. அப்போ நம்ம ஒவ்வொருத்தரும் ஒரு ரெண்டு வழி பிரியிற இடத்துல நிக்கிறோம். ஒரு பக்கம் அந்த பொய்யை நம்பி பாவத்தை ஏத்துக்கிட்டு தண்டனையில பங்கு போடுறது. இன்னொரு பக்கம் மனம் திரும்பி அந்த பொய்யை நிராகரிச்சு உண்மையை உணர்ந்து அந்த பொறுப்பா அது வந்த இடத்துக்கே திருப்பி அனுப்புறது. இந்த மனம் திரும்புதல்ங்கிறது சும்மா ஒரு உணர்வு இல்ல, அது ஒரு சட்டப்பூர்வமான செயல். அதுதான் இந்த வழக்குல ஒரு பெரிய டேர்னிங் பாயிண்ட். சரி, அந்த பாவத்துக்கான பழிய அதை ஆரம்பிச்சவனுக்கே எப்படி திருப்பி அனுப்புறது? இந்த ப்ராசஸ கொஞ்சம் ஆழமா பார்க்கலாம். இது வெறும் ஆன்மீக விஷயம் மட்டும் அல்ல, ஒரு லீகல் டிரான்ஸ்ஃபர் மாதிரி.
இந்த லீகல் டிரான்ஸ்ஃபர் எப்படி நடக்குதுன்னு பாருங்க. இது ஒரு 4 ஸ்டெப் ப்ராசஸ். முதல்ல சாத்தான் ஒரு பொய்ய நம்ம மனசுல விதைக்கிறான். அடுத்து நாம் அதை நம்பி ஒரு தப்பு பண்றோம். ஆனா அதுக்கப்புறம் தான் அந்த முக்கியமான தருணம் வருது. நாம உண்மையை உணர்ந்து இல்ல இது பொய்ன்னு சொல்லி அதை நிராகரிக்கிறோம். அதுதான் மனம் திரும்புதல். அந்த ஒரு நொடியில அந்த பாவத்துக்கான மொத்த சட்ட பொறுப்பும் நேரா சாத்தானுக்கே திருப்பி அனுப்பப்படுது.
அப்போ மனம் திரும்பாம விட்டா என்ன ஆகும் யோசிச்சு பாருங்க. அது கிட்டத்தட்ட சாத்தானோட டீம்ல சேர்ந்துக்கிற மாதிரி. ஆமா, கடவுளோட சட்டங்கள் சரியில்லை, பாவம் செய்யறது தப்பு இல்லைன்னு நாமளும் மறைமுகமா ஒத்துக்கிறோம். இது நம்மள அந்த பிரபஞ்ச வழக்குல சாத்தானுக்கு சமமான குற்றவாளியா மாத்திடும்.
சரி, சாத்தானோட தரப்பு வாதத்தை பார்த்தோம். இப்போ கடவுளோட தரப்புக்கு என்ன ஆதாரம் இருக்கு? விசுவாசிகளோட வாழ்க்கை எப்படி கடவுளுக்கு ஆதரவான சாட்சியமா மாறுதுன்னு பார்க்கலாம்.
இதுல ஒரு பெரிய முரண் இருக்கே பாருங்க. ஆதாமோட வீழ்ச்சி தான் சாத்தானோட முதல் ஆதாரமா இருந்துச்சு. ஆனா இப்போ அதே பலவீனமான மனுஷங்க தங்களோட கஷ்டங்கள், போராட்டங்களுக்கு மத்தியில சரியானதை தேர்ந்தெடுக்கும் போது கடவுளோட சட்டங்கள் நியாயமானது, அதை பின்பற்ற முடியுங்கிறதுக்கு மறுக்க முடியாத சாட்சியா மாறுறாங்க.
தியாகிகளான சாட்சிகளின் எண்ணிக்கை நிர்ணயிக்கப்பட்டது. அவர்கள் மரணத்தை வென்றபோது கட்டளைகளின் உண்மைத்தன்மை இன்னும் தெளிவாக நிரூபிக்கப்பட்டது. இது ரொம்ப ஆழமான ஒரு விஷயம். மனுஷங்க சாவையே சந்திக்க நேர்ந்தாலும் சரியானதை செய்யும்போது அது கடவுளோட சட்டத்தை எவ்வளவு உறுதியா நிலைநாட்டுது பாருங்க. அவங்களோட தியாகம் சாத்தானோட மொத்த குற்றச்சாட்டையும் உடைக்கிற ஒரு சக்தி வாய்ந்த சாட்சியமா மாறுது.
இந்த மொத்த வழக்கையும் இந்த சார்ட்ல சுருக்கமா பார்க்கலாம். பாருங்க, ஆதாமோட வீழ்ச்சி சாத்தானோட கேஸுக்கு ஒரு நல்ல ஸ்டார்ட்டை கொடுக்குது. ஆனா காலம் போக போக விசுவாதிகளோட சாட்சியங்கள் ஒன்னா சேர்ந்து ஒரு பெரிய மலையா உருவாக்கி அவனோட ஆரம்ப குற்றச்சாட்டை மொத்தமா தவிடு பொடியாக்கிடுது.
இப்போ இந்த பிரபஞ்ச வழக்கோட கிளைமேக்ஸ்க்கு வந்தாச்சு. எல்லா சாட்சியங்களும் பரிசீலிக்கப்பட்டு இறுதி தீர்ப்பு வழங்கப்படுற நேரம் இது.
இந்த இறுதி தீர்ப்புங்கிறது ஒரு சரியான வருஷப்படி நடக்குது. முதல்ல புனிதர்களோட சாட்சியம் சட்டத்தை உறுதிப்படுத்துது. அடுத்து அந்த சட்டத்தோட அடிப்படையில இந்த உலகம் தூய்மைப்படுத்தப்படுது. அப்புறம் அந்த பாவம் செய்வதற்கான சித்தம் அதிகாரப்பூர்வமா சாத்தானுக்கே திருப்பி அனுப்பப்படுது. கடைசியா எல்லா ஆதாரங்களையும் வச்சு சாத்தான் தண்டிக்கப்படுறான். பாருங்க, ஒவ்வொரு ஸ்டெப்பும் அதுக்கு முன்னாடி நடந்ததோட நேரடி விளைவு.
ஆக கடைசியா நாம தெரிஞ்சுக்க வேண்டியது இதுதான். கடவுளோட நீதி சும்மா அறிவிக்கப்படல, அது நிரூபிக்கப்பட்டிருக்கு. இது அதிகாரத்தை பத்தினது இல்ல, ஆதாரத்தை பத்தினது. கொடுங்கோலன்கிற அந்த முதல் குற்றச்சாட்டு இப்ப முற்றிலுமா தள்ளுபடி செய்யப்படுது.
இந்த மூல ஆதாரம் சொல்ற ஒரு கூர்மையான வாக்கியத்தை கேளுங்க. ஒரு கொலையாளியை விட்டு விடுவது அன்பு அல்ல, கொலையாளியை கொல்வதே அன்பு. இது இறுதி தீர்ப்ப வேறொரு கோணத்துல பார்க்க வைக்குது. இது பழிவாங்கிறது இல்ல, மத்தவங்களுக்கு தீங்கு செய்யற ஒரு தீமையை அகற்றுவது மொத்த படைப்பின் மீதும் காட்டுற ஒரு அன்பின் செயல்.
சரி, இவ்ளோ பெரிய பிரபஞ்ச கதை கடைசியா நம்மள ஒரு தனிப்பட்ட கேள்விக்கிட்ட கொண்டு வந்து நிறுத்துது. இந்த பெரிய வழக்குல நம்மளோட தேர்வு தான் இறுதி ஆதாரம்னா, உங்க வாழ்க்கை, உங்க தேர்வுகள் அது யாருக்கு சாட்சி சொல்லுது? இது நாம ஒவ்வொருத்தரும் யோசிக்க வேண்டிய ஒரு விஷயம்.